மேஷம் ராசிபலன். நல்லிணக்கம் என்று உங்களுக்கு நல்ல நன்மைகளை உண்டாக்கும். கோபத்தையும் விரக்தியையும் உங்கள் மனதிலேயே அடக்கி வைக்காதீர்கள். மன்னிப்பு கேட்பது உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வரும். எப்போதும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட வேண்டுமா? அந்த பழக்கத்தை இப்போதே தொடங்குங்கள். அது உங்கள் வாழ்க்கை முறையுடன் ஒன்றியதாக இருக்க வேண்டும். தியானம் அல்லது யோகா போன்றவை கூட உங்களுக்கு நல்ல மனமைதியை கொடுக்கும். இது போன்ற மன அமைதி கொடுக்கும் செயல்களில் ஈடுபட இன்று சிறிது நேரம் செலவிடுங்கள். ரிஷபம் ராசிபலன். அன்போடும் சிரிப்போடும் அகமகிழ்வோடும் இருங்கள். ஏனென்றால் இன்று நட்சத்திரங்கள் உங்களுக்கு எதிர்பாராத ஆச்சரியங்களை அளிக்க இருக்கின்றன. உங்களது பாதையில் சவால்கள் வந்தாலும் கூட கடினமான சூழ்நிலைகளிலிருந்து நன்மையினை காண முடியும். தைரியமான முடிவுகளை எடுப்பதற்காக உங்களது அன்பிற்குரியவர்கள் உங்களை உற்சாகப்படுத்துவார்கள். உங்கள் பணப்பையினை திறந்து அதில் உள்ள பணத்தை குறைவான அளவே பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையோடு இருங்கள். இல்லையெனில் நீங்கள் அதை உணரும் முன்பே அது சுருங்கிவிடும். மிதுனம் ராசிபலன். நீங்கள் சிறப்பாகச் செயல்படுகிறீர்கள். உங்கள் அன்பான குணம் நிச்சயமாக உங்கள் உறவுகளுடன் இருந்த கடினமான காலங்களை கடந்து செல்ல உதவியது. இது பற்றி நீங்கள் அதிகமாக சிந்திக்காமல் இருக்க வேண்டும். உங்களுக்கு கடுமையான பணிச்சுமை இருந்த காரணத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் புறக்கணித்து வருகிறீர்கள். உங்களை மீண்டும் உற்சாகமாக வைத்திருக்கச் சிறிய ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நல்ல தொடக்கமாக இருக்கலாம். கடகம் ராசிபலன். எதையும் பட்டென பேசும் தன்மை கடந்த காலங்களில் உங்களை சிக்கலில் ஆழ்த்தியிருக்கலாம். உங்கள் சிந்தனையற்ற தன்மை உங்களை பற்றி அக்கறை கொண்டவர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. உங்கள் செயல்களைப் போலவே உங்கள் வார்த்தைகளுக்கும் நீங்கள் பொறுப்பு. நீங்கள் ஏற்கனவே உடைந்து விடும் நிலையில் இருக்கிறீர்கள். மேலும் அதிகரித்து வரும் மன அழுத்தம் உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாது. நீங்கள் யார் மீதாவது நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லது உங்கள் மனதை எளிதாக்க உதவும் சில செயல்களை மேற்கொள்ள வேண்டும். சிம்மம் ராசிபலன். நீங்கள் எதையாவது இழக்கும் விளிம்பில் இருக்கும்போது வெறுமனே உங்கள் உணர்ச்சிகளை மறைப்பது உங்களுக்கு பயன் தராது. எனவே நீங்கள் அதற்குரிய பலனை அடைவதற்கு முன்பு உங்கள் உணர்ச்சிகளை ஒழுங்குபடுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று உறவுகளுடன் நேரம் செலவிடுவது மிகவும் முக்கியம். அறிவார்ந்த உரையாடல்கள் நிறைய விஷயங்களைப் பற்றிய உங்கள் அறிவை அதிகரிக்கும்.
கன்னி ராசிபலன். இன்று நீங்கள் ஏதாவது முயற்சி செய்து சில சூழ்நிலைகளை சந்திக்க தைரியமாக இருங்கள். சிரமங்களை நிர்வகிக்க உங்களுக்கு எவ்வொரு பதிலும் தேவையில்லை. கவனத்தோடு இருங்கள். நீங்கள் மனக்கசப்போடு இருந்த உங்களுடைய நலம் விரும்பி அல்லது நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினருடன் இணக்கமாக இருங்கள். உங்கள் பிரதிநிதித்துவத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு செய்ய வேண்டியதை செய்யுங்கள். வெகு காலத்திற்கு முன்பே நீங்கள் அதைப் பெற்றிருந்ததற்காக பாராட்டப்படுவீர்கள். துலாம் ராசிபலன். நீங்கள் கனவு கண்ட வழியில் எழுந்து உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். வேலை செய்து உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக்க வேறு யாருடைய உழைப்பாவது உங்களுக்கு தேவையா? இல்லை. இது நீங்கள்தான். உங்கள் பங்கை உங்களை விட யார் சிறப்பாகச் செய்ய முடியும்? உங்கள் உறவு ஒரு கடினமான இணைப்பு என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இது பற்றி உங்கள் மனது பேச வேண்டிய நேரம் இது. உங்கள் ஆணவத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு குழந்தையைப் போலச் சிந்தியுங்கள். நீங்கள் ஒரு தவறான ஆட்டத்தை விளையாடியுள்ளீர்களா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசிபலன். சிலரை பார்த்தவுடன் கடும் கோபம் கொண்டு அவர்களை திட்டிவிட நீங்கள் நினைப்பீர்கள். உங்கள் பொறுமையைச் சோதிக்கும் நேரம் இதுவாகும். இந்த நேரத்தில் நீங்கள் அமைதியான மற்றும் விவேகமான மனதுடன் சிந்திப்பது நல்லது. புதிய நண்பர்களுடன் பழக உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் புதிய நட்பை உருவாக்க விரும்பினால் உடனுக்குடன் கோபம் கொள்ளும் உங்கள் சுபாவத்தை பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும். உங்களுடன் தொடர்பில் இல்லாத நீங்கள் விரும்பும் நபரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். தனுசு ராசிபலன். ஒரே பாதையில் செல்லும் போது கவனச்சிதறல்கள் மற்றும் சோதனைகளை எதிர்த்து போராடுவது மிகவும் கடினமாக இருக்கும். இருப்பினும் அதை நீங்கள் செய்துவிட்டீர்கள். நீங்கள் செய்யும் செயல்களை முழு மனத்துடன் செய்யும் போது அதற்கான பலனை நீங்கள் பெறுவீர்கள் என்பதற்கு இதுவே சான்றாகும். மகிழ்ச்சியின் திறவுகோல் திருப்தியாக இருப்பதுதான். முக்கிய விஷயங்களை மீண்டும் செய்து முடிக்க உங்களுக்கு உதவும் உங்கள் நண்பர்களுடன் பேசுங்கள். இப்படி செய்யும் போது நாட்கள் செல்லச் செல்ல சில அற்புதமான ஆச்சரியங்கள் உங்களுக்கு ஏற்படும். இன்று நீங்கள் சிறந்த சமயோசியமாக செயல்படுவீர்கள். அதை உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு முடிவுகளை மேற்கொள்வீர்கள். மகரம் ராசிபலன். நல்லவர்களாக இருப்பதற்கு பதிலாக உண்மையானவராக இருங்கள். உண்மையான உலகில் நல்லவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது. கடந்த காலங்களில் உங்களது நேர்மையான தன்மையை பயன்படுத்தி சிலர் உங்களை ஏமாற்றியதுடன் காயப்படுத்தியுள்ளனர். பிடிவாதமாக இருப்பது எப்போதும் ஒரு நல்ல விஷயம் அல்ல. உங்கள் வழிகளில் உள்ள தவறுகளை ஒரு சிலர் தெளிவாகச் சுட்டிக் காட்டியுள்ளனர். அவற்றில் சிலவற்றை நீங்கள் சரி செய்து விட்டீர்கள், சிலவற்றை சரி செய்யாமல் விட்டு விட்டிருக்கலாம். எனவே உங்கள் இழப்புகளை பெரிதாக எடுத்துக் கொள்ளாமல் அந்த இழப்புகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்.
கும்பம் ராசிபலன். இன்று உங்கள் மனதில் நிறைய விஷயங்களை சிந்தித்து வருகிறீர்கள். ஆனால் அந்த விஷயங்களை விரைவாக சிந்திக்க வேண்டாம். உங்களிடம் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும் திறமை இன்று உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களைச் சுற்றியுள்ள நல்லெண்ணம் கொண்ட நபர்களால் கவரப்படுவீர்கள். உங்கள் மனதை வலுவாக வைத்திருங்கள். நீங்கள் கேட்கும் அனைத்தையும் நம்ப வேண்டாம். சிக்கலான விஷயங்களை மட்டும் நிராகரிக்க வேண்டாம். ஒரு நேரத்தில் ஒரே ஒரு சிக்கலுக்கு மட்டும் தீர்வு காணுங்கள். மீனம் ராசிபலன். நீங்கள் ஒருதலை காதலில் சிக்கியுள்ளீர்கள். அது உங்களை அதிகளவில் பாதிக்கிறதா? நீங்கள் மீண்டும் அதிலிருந்து மீள வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் மனதிலேயே கேள்வி கேளுங்கள். அந்த குறிப்பிட்ட நபரை வெற்றி கொள்ள நீங்கள் எந்த அளவுக்கு முயல்வீர்கள்? நீங்கள் உங்கள் செயல்களை இருப்பதை விடதிகமாக காட்டுவதாக தோன்றுகிறது. அது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். எந்த வரம்பையும் மீறாதீர்கள். கூர்மையான முனையின் மீது நடந்து செல்லாதீர்கள். உங்கள் ஒவ்வொரு அடியையும் மெதுவாக எடுத்து வைத்து உங்கள் செயல்களை கண்காணிக்கவும்.